வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? கெட்டது இது என்ன கேள்வி அக்கா? என்ன காயு டக்குன்னு கெட்டதுன்னு சொல்லிட்டா? நீயே ஹோட்டல் வச்சிருக்க, நீயே சமைச்சு சாப்பாடு கொடுக்குற, அப்புறம் நீ ஏன் அப்படி சொல்ற டக்குன்னு? நான் வீட்டில் சமைத்து கொண்டு போறேன். ஹோட்டல் சாப்பாடு அரசாங்கத்து என்னது அவசரத்துக்கு ஒரே ஒரு வேற வழி இல்லைன்னா ஒரு தரம் மட்டும் சாப்பிடலாம். ஹோட்டல் சாப்பாடு அவசரத்துக்கு வேற வழி இல்லைன்னா ஒரு வாட்டி சாப்பிடலாம். பிரதாப்பு, உன்னதான் பிரபாத்து தேடிட்டு இருந்தேன். ஹாய் அம்மு, சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் பிரபாத்து. நீ இவ்வளோ நேரம் எங்கே போனா? நான் லைவ் ஸ்டார்ட் பண்ணி 19 நிமிஷம் ஆகுது. எங்கே இருந்தா சொல்லு. கவிதா, நீ சொல்லாது சரி. அவசரத்துக்கு வேற வழி இல்லைன்னா நம்ம சாப்பிடலாம். நான் எந்த ஃபுட் கலரும் எந்த அஜினமோட்டோவும் எந்த டேஸ்ட்டு உண்டான பொருளும் வைக்க கலக்க மாட்டேன் காக்கா. சூப்பர். அப்படி அந்த ஹோட்டலுன்னா மேக்சிமம் அதெல்லாம் கலந்து ருசி ஏத்துறாங்க. பார்க்கறதுக்கு கண்ணுக்கு அது பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணுங்காக கலர் போடுறாங்க. அதனால தான் நம்ம அந்த ஹோட்டல் சாப்பாடு கெடுதல் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிதானே? காரணம் சொல்லி சொல்லணும் காயோ, கரெக்டா? தூங்குனையா? ஓகேப்பா, ஓகே. 10 மணி வரை தூங்குனியா? அப்போ நைட்டு எங்கே போனா? நைட் டியூட்டி போனியா? ஆ, நைட் டியூட்டிக்கு போகிறவையே தானே 10 மணி வரை தூங்குவாவ, 12 மணி வரை. ஆனால் கடையில் அப்படி இல்லக்கா. ஆனால் எல்லாக்கே கலப்பாங்க, எல்லாத்துலேயும் கலப்பாங்க. ஏன்னா ஒரு 5 ரூபா கவருக்குள்ளே இருக்கக்கூடிய சிப்ஸ் பாக்கெட்லேயே பாதி காற்று இருக்கும், பாதி தான் சிப்ஸ் இருக்கும். குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க அதை சாப்பிட்டாங்கன்னா அடுத்த நேரம் அதை கேட்குறாங்க. பிரபாத்து, காயத்ரி ஒன்று என்ன கூப்பிடாரு.
அப்படி அந்த சின்ன பிள்ளைங்க அந்த நாக்கில் அந்த டேஸ்ட். பிரபாத்து ஹாய் காய் சொல்லா. பிள்ளைங்க வந்து அந்த டேஸ்ட் நாக்கில் ஒட்டிட்டு அடுத்த நாள் அது கேட்டு அடம் பிடிக்குது. அதே மாதிரி ஹோட்டலில் போய் புரோட்டா புரோட்டான்னு எல்லாரும் சாப்பிடாங்களே, எப்படின்னு நினைக்கா? நம்ம என்னத்தான் சால்னா வச்சாலும் அந்த டேஸ்ட்டில் வரவே வராது. ஏன்னா நம்ம வீட்டில் அஜினமோட்டோ கலக்க மாட்டோம். வீட்டு சாப்பாடு ஆரோக்கியம் பெஸ்ட்டு இருக்காது, டேஸ்ட்டு இருக்காது. ஹோட்டல் சாப்பாடு டேஸ்ட்டு இருக்கும், ஆரோக்கியம் இருக்காது. Correct. Hi, good morning Nandakumar. Hi, good morning Nandakumar, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காயத்ரி சாப்பிட்டியா? பிரபாத்து கேட்குறான். எங்கே கூப்பிடுறாரக்கா பிரபாத்து? காயத்ரின்னு கூப்பிட்டாரு. ஒரு இடமும் கூப்பிடலை, காயத்ரி அப்படின்னு கூப்பிட்டாரு. என்ன ஹோட்டலை பற்றி பேசி கொண்டு இருக்கிறீர்கள்? ஆமாண்ணா, ஹோட்டல் சாப்பாடு நல்லதா கெட்டதா அப்படின்னு. இல்லையே பிரபாத்து, நீ சாப்பிட்டியா? காய் சொல்லாங்க. ஆனா நீங்க ஒரு ஹோட்டல்ல தானே வேலை பார்க்குறீங்க, நீங்க சொன்னா கரெக்டா இருக்கும், சொல்லுங்க. நம்ம முத்துக்குமார் என்ன சொல்லாருன்னா, ஹோட்டல் சாப்பாடு டேஸ்டா இருக்கும், ஆனா ஹெல்த்தா இருக்காது, ஆரோக்கியம் இருக்காது அப்படின்னு. நீங்க சொல்லுங்க. இதுக்கு நீங்க சொன்னா விட கரெக்டா இருக்கும். திருநெல்வேலி கத்து சாப்பிட்ட சாப்பிட்டா காயத்ரி, சாப்பிட்டியா பிரபாத்து? ஓகேப்பா, ஓகே. சொல்லுங்க திருநெல்வேலி முத்துக்குமாரு. சொல்ல பயமா இருக்குன்னு நினைக்கேன். கரெக்டா? ஹோட்டல் சாப்பாடை பத்தி.